அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டம் வீரப்பூர் அருகில் 2.5 ஏக்கர் பரப்பளவுங்க. செம்மண் பூமி. அங்கங்கே பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு குத்துப்பாறை மாதிரி கல் இருக்குங்க. அதை ரிமூவ் பண்ணி எடுக்கிற மாதிரி வரும். ஒரு சில இடம்லாம் நல்லாயிருக்கும், ஒரு சில இடத்துல அந்த மாதிரி இருக்கும். செம்மண் தன்மை, தார் ரோடு பேஸு. ஏக்கர் விலைங்கிறது பார்த்தீங்கன்னா 18 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க, குறைச்சி பண்ணிக்கலாங்க. பார்க்குறது தான் அந்த இடங்க. இந்த மாதிரி பாறையெல்லாம் இருக்குதுங்க கொஞ்சம். தார் ரோடு பேஸு, பஞ்சாயத்து தார் ரோடு. விலையை அனுசரித்து பேசி எடுத்துக்கலாங்க. அருகாமையில் வீரப்பூர் ரோடு 1 கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க, பக்கத்துலேயே. வேணுங்கிறவங்க வாங்க, நம்ம விலையை அனுசரித்து பேசி வியாபாரத்தை எடுத்துக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.